Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பௌர்ணமி அன்று அம்மனை வேண்டி இந்த மூன்று பொருளை கட்டி வைத்தால் வீட்டில் பொன் பொருள் குறையாமல் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த பௌர்ணமி திதி அன்னைக்கு நம்ம வீட்டில் எளிமையான பரிகாரங்கள் செஞ்சு வந்தோம் அப்படின்னா, அதுவும் இந்த நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு நம்ம செய்யும் பொழுது நம்ம வீட்டில் எல்லாமே நிறைவாக இருக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் நம்ம வீட்டில் பொன் பொருள் அதிகமாக சேருவதற்கு, பணம் வந்து வந்து சேர்ந்து கொண்டே இருப்பதற்கு இந்த அற்புதமான மூன்று பொருட்களை நீங்கள் இந்த ப பௌர்ணமி அன்னைக்கு நம்ம சொல்கிற மாதிரி செஞ்சு வச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் பொண்ணும் பொருளும் சேர்ந்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு குறையும் எப்பொழுதும் இருக்காது. அந்த இடத்துல அந்த பொண்ணும் பொருளும் வந்து நிறைவாகவே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சக்தி வாய்ந்த மூன்று பொருட்கள் தான் அந்த பொன்னையும் பொருளையும் ஈர்த்து நம்மக்கிட்ட கொடுக்கக்கூடிய அற்புதமான பொருட்கள் என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் பௌர்ணமி பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஆறாம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. அந்த சந்திரனுக்கு உகந்த நாளன்று இந்த பௌர்ணமி திதி வர்றதுனால அது வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு நாளாக பார்க்கப்படுகின்றது. அதனால் இன்னைக்கு நீங்கள் இந்த சந்திர பகவானை வணங்கி, அம்பாளை வணங்கி நீங்கள் இந்த விஷயத்தை வந்து செஞ்சு பாருங்கள். அது மட்டும் கிடையாது, பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு செல்வதை வாடிக்கையாக வச்சு பாருங்கள். அது வந்து உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு அம்மன் வழிபாடும் சரி, நம்ம குலதெய்வ வழிபாடும் சரி, நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் மறைந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் இன்னைக்கு நம்ம இந்த பௌர்ணமி அன்னைக்கு நம்ம எளிமையாக என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதற்கு வந்து நம்ம மூன்று பொருட்கள் வந்து சொல்லியிருந்தோம். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, இந்த மூன்று பொருட்களுமே பணத்தை ஈர்க்கக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்த பொருட்கள். இந்த மூன்று பொருட்களை சேர்த்து வைக்கும் பொழுது அங்கு ஒரு நல்ல ஒரு ஈர்ப்பு சக்தி வந்து ஏற்படும். ஒரு ந நெகட்டிவ்லாம் நீங்கி அந்த பாசிட்டிவ் சக்தி, தெய்வீக சக்தி எல்லாம் ஒன்றுபட்டு நிச்சயமாக நீங்கள் என்ன காரணத்துக்காக இதை மூன்றையும் ஒன்று சேர்த்து வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அதனால தான் இதை பணம் நகை இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வைக்க சொல்கிறோம். இந்த மூணையும் பார்த்தீங்கன்னா, இப்போ பச்சை கற்பூரம் ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கிறீங்க, ஒரு சின்ன பீஸு. அதே போல் ஒரு மூன்று கிராம்பு, ஒரு ஐந்து ஏலக்காய், இது மூன்றையும் ஒன்றாக நீங்கள் வந்து சேர்த்து ஒரு சிகப்பு நிற துணியில் இந்த மாதிரி கட்டி வச்சுக்கிறோங்க. இதை வந்து பூஜை அறையில் மாலை நீங்கள் வந்து செய்யலாம். பௌர்ணமி வந்து ஆறு மணிக்கு மேலே தான் வந்து பௌர்ணமி தெரியும். அதனால் இது பௌர்ணமி அன்னைக்கு ஆறு மணிக்கு மேலே நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த பௌர்ணமியை தவற விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த பௌர்ணமிக்கு நீங்கள் தாராளமாக செய்யலாம். இரவு பதினோரு மணி வரைக்கும் கூட நீங்கள் இந்த ப பரிகாரத்தை வந்து செய்யலாம். பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கிறோங்க. உங்கள் இஷ்ட தெய்வம், குல தெய்வம், சந்திர பகவானை, சிவபெருமானை நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். வீட்டில் எந்த அம்பாள் படம் இருக்கோ அந்த அம்பாளையும் நல்லா வேண்டிக்கிட்டு எங்கள் வீட்டில் தொடர்ந்து வறுமையாகவே இருக்குது, கடன் பிரச்சனையாகவே இருக்குது, பண கஷ்டமாகவே இருக்குது, பணம் நகை எங்கள் வீட்டில் சேரவே மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் வந்து இதை வேண்டிக்கிட்டு நல்லா இந்த மூன்று பொருட்களையும் சிவப்பு நிற துணியில் வச்சு முடிஞ்சு கொஞ்ச நேரம் உங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு போய் அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து செய்யணும். அந்த மூட்டையை வந்து சிவப்பு நிற துணியில் கட்டி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதை வந்து உங்கள் வீட்டிற்கு வெளியிலையோ எங்கே வந்து அந்த நிறைஞ்ச பௌர்ணமி வந்து தெரியுதோ அந்த கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே பௌர்ணமி வந்து தெரியும். அந்த இடத்துக்கு கொண்டு போய் இந்த மூட்டையை இரண்டு கைகள்லையுமே ஏந்தியவாறு நீங்கள் வச்சுக்கிட்டு ஓம் சந்திராய நமக, ஓம் சந்திர பகவானே போற்றி அப்படின்னு நீங்கள் எப்படி சொன்னாலும் பரவாயில்ல, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு கூட சொல்லலாம். சந்திர பகவானை நல்லா வேண்டிக்கிறங்க. கைகளை ஏந்தி நீங்கள் சந்திர பகவானிடம் கேட்கும் பொழுது அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் இந்த மாதிரி இந்த மூட்டையை கையில் வச்சுக்கிட்டு என் வீட்டில் பொன்னும் பொருளும் எப்பொழுதும் சேர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுங்கள். சந்திர பகவான் வந்து நம்ம கோடீஸ்வரராக கூட நம்மளை வந்து மாற்றி விடுவார். அந்த அளவுக்கு ஒரு யோகக்காரரான ஒரு கிரகம்தான் இந்த சந்திர பகவான். அதனால் இந்த நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் இந்த மாதிரி வேண்டிக்கிட்டு அந்த மூட்டையை க உங்கள் வீட்டில் எந்த இடத்துல பணமோ நகையோ இருக்கோ அந்த இடத்துல கொண்டாந்து வச்சுருங்க. நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துலையுமே கண்டிப்பாக வைக்கலாம். உங்களுக்கு எத்தனை வந்து தேவைப்படுதோ அத்தனை மூட்டையை கட்டி நீங்கள் வந்து எடுத்து சென்று வைத்து விடலாம். இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே நீங்கள் வந்து செய்யணும் அப்படின்றது கிடையாது. ஒரு பௌர்ணமிக்கு நீங்கள் செஞ்சு வச்சுட்டீங்கனாலும் சரி, நீங்கள் வந்து அதை தொழில் பண்ணுற இடத்துல வச்சாலும் சரி, வீட்டில் வச்சாலும் சரி, அது வந்து அப்படியே தான் இருக்கும். அந்த சக்தி வந்து அப்படியே தான் இருக்கும். அந்த பௌர்ணமிக்கு மட்டும் அந்த மூட்டையை திரும்ப எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து அந்த மாதிரி சந்திர பகவானை அந்த பௌர்ணமி நில ஒளியில் அதை வச்சு வணங்கிட்டு பூஜை அறையில் வச்சு வணங்கிட்டு திரும்ப கொண்டு போய் வச்சுருங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்கு நம்ம செய்யும் பொழுது அந்த சக்தி வந்து அதிகரிக்கத்தான் செய்யும். அந்த பலன் வந்து அதிகரித்து உங்களுக்கு கொடுக்குமே தவிர அது வந்து குறையாது. அதனால் நீங்கள் மாற்ற தேவையில்லை. அதை வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கு நீங்கள் செக் பண்ணுங்கள். அந்த பச்சை கற்பூரம் மட்டும் அது வந்து கொஞ்சம் கரைஞ்சு போயிடும். அதனால் மறுபடியும் ஒரு புதிதாக ஒரு பச்சை கற்பூரத்தை மட்டும் வச்சு அதில் முடித்து நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இதை வந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் மாற்றம் உங்களுக்கு தெரியும். உங்கள் வீட்லேயும் சரி, நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துலையும் சரி, இதை வந்து வச்சு பாருங்கள். என்னென்னைக்கும் அந்த பணமோ நகையோ அது வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். எந்த குறைவுமே இருக்காது. உங்கள் வீட்டில் நிறைவாக நிறைந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.